கம்மியான செலவில் நாட்டுக்கோழி வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சதுரம் அளவுள்ள ஒரு இடத்துல நம்ம கோழி வளர்க்குறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு கோழி கூண்டுக்கு தேவையான வலை வாங்கி அடிச்சிருக்காங்க. இந்த ஹாலோ பிளாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் கல் வச்சுருக்குறாங்க. அவங்க வீட்டு பக்கத்துலேயே 4 கல்லுக்கால் ஊனி கம்மியான பராமரிப்பில் கம்மியான செலவில் ஈஸியாக பண்ணேன்னு சொல்லிட்டு இதுக்கு தனியாக ஒரு இடம் வைக்காமல் வீட்டுக்கு பக்கத்துலேயே வைக்கிறனால, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கனால அவங்க பார்த்துக்க முடியுது, ஒரு வருமானமாகவும் ஆகுது. அவங்க தினசரி வேலைக்கும் போய்க்கிறாங்க. இந்த கோழிக்கு அப்பப்போ தேவையான அந்த தீவனத்தையும் போட்டுக்கலாம். இப்போ பண்ணைன்னா பண்ணைக்குன்னு தனியாக போய் அது தனியாக வச்சுக்கிட்டு பார்க்கணும், கொஞ்சம் செலவாகும், டைமும் செலவாகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னு. ஒரு 10 சதுரம் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரத்துக்கு ஒரு கோழின்ற விதத்தில் விடலாம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா 50 கோழி விட்டுருக்குறாங்க. 50 கோழிக்கு பார்த்தீங்கன்னா 2 சேவல். இப்போ நீங்கள் பார்க்குறதா ஒரு சேவல். கோழி பார்த்தீங்கன்னா 5 கோழி வச்சுருக்குறாங்க. இப்போ தான் 2வது முறையாக குஞ்சு எடுத்துருக்குறாங்க. இந்த சின்ன சின்ன குஞ்சுகள் எல்லாமே போன முறையில் பொரிச்சது தான். இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோழி கிட்ட விற்றுருக்குறாங்க. நாட்டுக்கோழி இப்போ எந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 500லேருந்து 600 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. உண்மையான நாட்டுக்கோழி இது, ஒட்டுக்கோழி இல்லை. அதனால் ரேட்டு பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். இதோட அமைப்பு உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாதாரண ஒரு இருக்கிற மண்ணை எடுத்து உள்ளே மேடு பண்ணி பெரிய பொருட்செலவு இல்லாமல் கம்மியான செலவுலேயே இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கும் வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு செலவும் கம்மியாக இருக்கும். தனியாக ஒரு பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் போடணுன்ற அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை குஞ்சு இருக்குதுன்னு. இப்போ அதில் இதெல்லாம் புதுசாக பொரிச்ச குஞ்சுகள். தாய்க்கோழி அங்கே பக்கத்தில் நிற்கிது. இதில் தண்ணி வைக்கிறதுக்கு அந்த எப்பயும் போல் தண்ணி வைக்கிற மாதிரி அந்த ஒரு பிளாஸ்டிக்கில் வச்சுருக்குறாங்க.
அந்த இரும்பு சட்டியில் தான் அதுக்கான தீவனம் வைப்பாங்க. பின்னாடி இருக்கிற அந்த இரும்பு சட்டியில் தான். மொத்தம் 2 சட்டி வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தீவனம்னு பார்த்தீங்கன்னா அந்த குப்பை மேனி கீரை, வாழை இலை, அப்புறம் மக்காச்சோள குருணை, இந்த மாதிரி இதுதான் போடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்டு கொடுக்கறதுக்கு ஹீட்ரு வச்சுருக்குறாங்க. ஏன்னா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா சின்ன சின்ன கோழிகளுக்கு, சின்ன சின்ன கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா அது தாங்காது அப்படின்றதுக்காக அதுக்கு ஹீட்ரு வச்சுருக்குறாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதில் அந்த கண்ட்ரோல் நாப் இருக்குது, டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணுற நாப் இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இப்படி வச்சுக்கிறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை பார்த்துக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் தேவையில்லை. இதுக்கு ஷெட்டு பார்த்திங்கன்னா ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு தான் போட்டிருக்குறாங்க. இது லாபகரமாக இருக்கனால தான் இவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு 10 கோழிக்கிட்ட விற்றுருக்குறாங்க. ஒரு கோழி பார்த்திங்கன்னா 500 ரூவான்னு வச்சோம்னாலுமே ஒரு 5000 ரூபாலேருந்து 6000 ரூபா கிட்ட கிடைக்கும். 500 600 ரேட்னா டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா. இவங்க பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறது தனி, இவங்க வந்து இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு சைடு பிஸ்னஸாக பண்ணிக்கிருக்காங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால இவங்க சின்ன ஒரு சதுரத்தில் பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக ஆக இன்னும் அதிகமாக பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இது மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் இடம் இருந்துச்சுன்னா ஒரு முயற்சி எடுத்து பாருங்கள், ஒரு சிறு வருமானத்துக்கு. நன்றி.